ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆர்சிபி அணி எதிராக சென்னை அணி படு தோல்வி அடைஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் ரொம்ப மனமடிந்து பேசியிருக்காருங்க. எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தான் காரணம், அடுத்த போட்டி நான் அணியில் கண்டிப்பாக இவர் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துடன் பேசியிருக்காருங்க சிஎஸ்கே அணி கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட். அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு ஆப்போசிட்டாக சென்னை அணி படு தோல்வி, ஐம்பது ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றாங்க. தோல்வி குறித்து ருத்ராஜ் கைக்வாட் கேப்டன் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த தோல்வி எங்களால் ஏற்றுக்கவே முடியல, கண்டிப்பாக எங்கள் தோல்விக்கு காரணம் ஃபீல்டிங் தான் சொல்லுவேன். பட்டிதாரோட கேட்ச் நாலு கேட்ச் ட்ராப் பண்ணாங்க, அதில் ஒரு ரெண்டு கேட்ச் பிடிக்கலாம், ரெண்டு கேட்ச் ஈஸியாக பிடிச்சிருக்கலாம். அந்த தோல்விக்கு முக்கிய காரணம் அதுதான். நாங்கள் நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது ரன்னுக்குள்ளே தான் டார்கெட் பண்ணோம் ஆர்சிபி அணியோடைய. ஆனால் முப்பது ரன் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே போல் பேட்டிங் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியே ஆகணுங்க. திருப்பாத்தியாக இருக்கிறது, தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், சிவம் துபே இருக்கட்டும், மூணு பேருமே நல்ல ஃபார்மில் இல்லை எனக்கு தெரியுது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ரச்சின் ரவீந்திரா நல்லா ஆடிட்டு இருக்காரு, அவர் கூட யாருன்னா நின்று இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எங்களோட பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, அது நான் ஒத்துக்கிறேன். அடுத்த போட்டியில் கண்டிப்பாக நல்ல ஒரு இளம் வீரருக்கு நான் வாய்ப்பு தருவேங்க. போட்டியில் டீம் மாற்றினா மட்டும்தான் வேலை ஆகும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எங்களோட தோல்விக்கு காரணம் எங்களோட பேட்ஸ்மேன்களும் ஒரு ஃபீல்டிங் கேட்ச் மிஸ் பண்ணது தான் எங்கள் தோல்விக்கு முக்கிய காரணம். கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் தப்பெல்லாம் திருத்திட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்ராஜ் கைக்வாட் பார்த்தீங்கன்னா செம்மையாக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, அந்த பட்டிதாருக்கு என்னங்க கேட்ச் விட்டாரு, தீபக் ஹூடா ஒரு கேட்ச், கலீல் அகமது ஒரு கேட்ச் விட்டாரு, திருப்பாத்தி ஒரு கேட்ச் விட்டாரு. என்னங்க அவருக்கு அப்பயே பிடிச்சி போட்டிருந்தா இருபது ரன்லேயே அவர் அவுட் ஆகிட்டு இருப்பாருங்க. அவரை விட்டு ஒரு ஐம்பத்தி ஒரு ரன் அடிச்சு அந்த முப்பது ரன் எக்ஸ்ட்ரா அங்கே தான் போயிடுச்சு. ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபதுனா கண்டிப்பாக நான் வின் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டையில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது. சென்னை ஃபேன்ஸு, சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாமே சோகத்தில் இருப்பாங்க. ஏன்னா ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச்னே ஒரு அனல் பறக்கிற மேட்ச்சு, அதுலேயும் நம்ம இந்த மாதிரி தோற்றுருக்கோம். சிஎஸ்கேன்னு நினைக்கும் போது நம்ம கோட்டையிலே தோற்றுருக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க, தோல்வின்றது கரெக்டு தான். பட் நல்ல நல்ல இது கிடச்சிருக்குங்க. நூறு அகமதுலாம் சூப்பராக போட்டாருங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் ஒரு நாலு விக்கெட்டு, இந்த மேட்ச் ஒரு மூணு விக்கெட்டு. கண்டிப்பாக நூறு அகமது சேப்பாக்கத்தில் செமையாக போடுறாரு. கண்டிப்பாக அவரோட ஸ்பெஷல் நமக்கு தேவை. அதேமாதிரி தலை தோனியோட ஸ்டெம்பிங் ஒன்று செமையாக இருந்துச்சுங்க. நூறு அகமது போட்டது, பிலிப் சால்ட்டு சரியான ஸ்டெம்பிங். அதேமாதிரி கடைசியில் வந்து தோனி தரிசனம் கொடுத்தாருங்க. பதினாறு பாலுக்கு முப்பது ரன் அடிச்சாரு. என்ன அடிங்க தலை தோனி. பழைய தோனி அப்படி தான் இருக்கார். அவர் உள்ளே வரும்போது அப்படியே அந்த சத்தம் எல்லாம் இருந்துச்சு. அதேமாரி வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் டிஃபெண்டிங் ஆனார். அடுத்து குணால் பாண்டியா ஒரு லாஸ்ட்டில் மாட்டுச்சிங்க. சரியான அடிங்க, ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் சொல்லிட்டு மொத்தம் முப்பது ரன்னு குவிச்சார் தலை. அவ்வளோதாங்க லாஸ்ட்டில் வந்து பண்ண முடியும். ஓப்பனிங் கொஞ்சம் ஆடி இருக்கணுங்க. விடுங்க, ஏதோ நடந்துச்சு விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சிஎஸ்கே தோல்விக்கு உங்களோட கருத்து என்ன காரணம், டீமில் என்ன சேஞ்சஸ் பண்ணுமா, உங்களோட கருத்துக்கள் என்ன என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.